ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டெய்லி ஒரு ஒரு வித்தியாசமான வின்டேஜ் பொருட்களை பார்த்துக்கணும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வின்டேஜ் கிளாக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கிளாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். ஏன்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டங்களில் இது உருவாக்கப்பட்டது, ஜெர்மனி மேக்கு. இந்த கிளாக் பார்த்தீங்கன்னா இன்னமும் அவங்ககிட்ட கிறிஸ்டல் கிளியராக ஒர்க்கிங்கில் இருக்குது. அது உள்ளே எந்த மாதிரியான ஒர்க்கிங் ஆகுது, எந்த மாதிரியான செட்டிங் இருக்குதுன்றது எல்லாமே இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த கடிகாரம் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு தடவை கீ கொடுத்தோம்னா எட்டு நாளைக்கு இதோட கீ பர்ஃபார்மன்ஸ் ஒர்க் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலகாரம் நம்ம செட் பண்ணிக்கலாம். இது வந்து காலையில் நைட்டு ரெண்டு டைமுமே நம்ம செட் பண்ணுறது. இப்போ அஞ்சு மணின்னு வச்சுன்னா காலையில் அஞ்சு மணிக்கு அடிக்கும், ஈவினிங் அஞ்சு மணிக்கு அடிக்கும். அந்த மாதிரியான அலாரம் இது. இது வந்து ஒரு முறை தான் செட் பண்ண முடியும். இது வேணாம்னு நீங்கள் நினச்சின்னா பின்னாடி ஒரு பின் இருக்குது இல்லையா, இந்த பின்னை வந்து நம்ம அழுத்தணும்னா அந்த அலாரம் ஆஃப் ஆகிடும். இந்த பின்னை இழுத்து விட்டோம்னா அந்த அலாரம் ஒர்க் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் கிளாக்கு. இதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா பெண்டலம்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கான கரெக்டான நேர்கோட்டில் அதை வச்சா மட்டும்தான் அந்த பெண்டலம் கரெக்டாக ஒர்க் ஆகும். அதை கொஞ்சம் கிராஸாக சைடாக அந்த மாதிரிலாம் வச்சுன்னா பெண்டலம் ஆஃப் ஆகிடும். அதே மெக்கானிசம் தான். ஆனால் இந்த கிளாக் பார்த்தீங்கன்னா என்ன வகையில் நீங்கள் ரொட்டேஷன் பண்ணி வச்சாலும் சரி இந்த கடிகாரம் ஆட்டோமேட்டிக்காக ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டங்களில் இந்த கடிகாரத்தை ரெடி பண்ணியிருக்காங்கன்னா அவங்க எப்படியான ஒரு புத்தி கூர்மை உள்ளவங்களாக இருந்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். இந்த கடிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முள்ளுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இதை ஒன்று ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரே ஒரு தடவை நம்ம கீ கொடுக்கறத வச்சு எட்டு நாளைக்கு சரியான நேரத்தை கணக்கிட முடியுன்றதை இதில் நிரூபிச்சிருக்காங்க. இந்த வின்டேஜ் கிளாக் பற்றி வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரொம்ப கிளியரான கண்டிஷனில் இருக்குது. அதனால தான் இது நம்ம இப்போ உங்களுக்கு சர்வீஸ்க்காக நான் காட்டியிருக்கேன். இது வந்து என்னென்னா இப்போது இது சரியாக ரன் ஆகலைன்ட்டு கொடுத்துருந்தாங்க. இதை வந்து இப்போ நம்ம பிரித்து இது முள் எல்லாமே க்ளீன் பண்ணி ஃப்ரெஷ் பண்ணி லைட்டாக ஆயில் போட்டு மறுபடியும் ரன் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் கிளாஸாக ரன் ஆகிட்டு இருக்குது. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஆசையாக இருக்குது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அந்த மாதிரியான காலகட்டங்களில் மணியை எந்த அளவு மதிச்சிருந்தால் இந்த மாதிரியான ஒரு கிளாக்கை ரெடி பண்ணி அவங்க அந்த டைமை கீப்பப் பண்ணியிருப்பாங்கன்றதை பாருங்கள். இது போல் வின்டேஜ் மாடல் கிளாக் ரேடியோஸை நம்ம வரக்கூடிய வீடியோஸில் சர்வீஸ் வீடியோ பார்க்கலாம். இந்த கிளாக் சர்வீஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.